இதற்கு முன்னால் ரம்யாவோட தெரப்பி பண்ணுறத நான் வீடியோவாக எடுத்து போட்டிருந்தேன். இப்போ ரம்யா வந்து drawing பண்ண ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். ரம்யா வந்து நிறையவே drawing பண்ணுவாள். அவள் வந்து டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறா, கோல்டு மெடலும் வாங்கியிருக்கிறா. அதுக்கப்புறம் நிறையவே அவள் drawing பண்ணி எக்ஸிபிஷன்லலாம் வச்சுருக்கிறா. இப்போ வந்து அவள் வீட்டிலேருந்து சிலதெல்லாம் drawing சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தினமும் ஒரு ஒரு drawing பண்ணி அவள் ஒரு வீடியோவில் அவள் போட்டுகிட்டே வரா. ரம்யாவுக்கு அது ஒரு ஆர்வமாக இருக்குது. அது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்ததாக வந்து ரம்யாவுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அவளோட பர்த்டே ஒரு சில ஃபெஸ்டிவல் வந்தாக்கா ரம்யா மாதிரி குழந்தைங்கள வெளியில் போயிட்டு சந்திக்கணும்னு ஆசைப்படுவாள். அதை நான் மறுக்கிறது இல்லை. அந்த டைமில் ரம்யாவை நான் ஆட்டோ புக் பண்ணி அவள் சொல்கிற இடத்துக்கு கூட்டின்னு போய் ஒரு சில பொருளுங்களோ இல்லை சாப்பிட்ற பொருளோ அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வருவோம். அப்படி அதெல்லாம் முடிச்சிட்டு பிறகு ரம்யாவுக்கு வேறு எங்கேனாச்சும் போகணும் அப்படின்னாக்கா நான் அந்த இடத்துக்கு கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வருவேன்.
எனக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பா கேட்டதுக்கு நான்
ரம்யா வந்து சொல்கிற வார்த்தை வந்து என்னென்னா, எனக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் கிடச்சது ரொம்ப லக்கு எனக்கு. எங்கள் அம்மா எனக்கு வந்து நிறையவே எனக்கு சேவை செய்கிறாங்க. நிறைய இடத்துல என்னை மாதிரி குழந்தைங்கள வந்து நிறைய கேர் எடுக்கிறது இல்லை. ஆனால் இருந்தாலும் அம்மா வந்து சில நேரத்தில் அவங்க வேலையை ஒதுக்கிட்டு என் வேலையை வந்து முடிச்சுட்டு தான் மறுபடியும் அவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க.
நான் நான் நிறைய பேர் நான் பாட்டு இன்னும் பாட்டுங்களை கேர் பண்ணிக்கிறேன்.
ரம்
எங்க அம்மா என்ன
ர ரம்யா சொல்கிறாங்க, நான் நிறைய இடத்துல கவனிப்பேன் வெளியில், என்ன மாதிரி குழந்தைங்கள வந்து நிறைய பேரண்ட்ஸுங்க வந்து கேர் எடுக்கிறதில்ல. ஆனால் அம்மா வந்து ரொம்ப என்னை கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. நான் வந்து எங்கள் அம்மாவை நான் பெஸ்ட்டு மதர்னு சொல்லுவேன் அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க.
மம்மி இருந்தாங்க. நான் ஒரே பொண்ணு. ஆனால்
ரம்யா சொல்கிறாங்க, நான் ஒரே ஒரு பொண்ணு தான் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அம்மாவோட தங்கச்சி பசங்க எல்லாம் கூட பொண்ணுங்க தான், அவங்களும் உனக்கு பொண்ணுன்ட்டுன்னு சொல்லுமா. ஆனால் எனக்கு தங்கச்சிங்க கிடச்சிருக்கிறது பெரிய சந்தோஷம் அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க.
எனக்கு ரெண்டு மம்மி ரெண்டு டாடி கேட்டிருக்காங்க.
ரம்யா சொல்கிறாங்க, எனக்கு ரெண்டு மம்மி ரெண்டு டேடி கிடச்சிருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க.
அவங்க ரெண்டு பண்ணுன்னு அவங்க எனக்கு என்ன தேவை?
எங்கள் அம்மா வந்து எனக்கு சின்னதுலேருந்து எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எனக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. எனக்கு என்ன வேணுமோ அது முதல்ல எனக்கு கேட்டு செய்கிறாங்க அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க.
நிறைய ஜனங்க இந்த மாதிரி பொண்ணுக்கு உனக்கு தேவையா தூக்கு போட்டுன்னா இருக்காங்க.
ரம்யா சொல்கிறாங்க, இந்த பொண்ணை எதுக்கு நீ வச்சிட்ருக்க, தூக்கி போட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்மா வந்து அந்த மாதிரி செய்யாமல் என்னை கேர் எடுத்து பார்த்துக்கினாங்க அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. அடுத்த மாதம் வந்தாக்கா, அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி டீச்சர்ஸ் டே அன்றைக்கி வந்தாக்கா என்ன எனக்கு ஒரு வயசு அதிகம் அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க.
ஆடு எனக்கு ஆகும்
எனக்கு ஒரே ஒரு ஆசை, ராகவ லாரன்ஸை பார்க்கணும்.
நான் பார்க்கணும்.
இது ரம்யாவோட ஆசை.
இதுக்கு கொஞ்சம் நீங்கள் தேவை.
நீங்கள் இதுக்கு ஷேர் பண்ணுங்க.
Thank you.
Thank you அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க.